அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஆம் பிரியமானவர்களே, மனிதன் மறந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் தேவனுடைய நினைவில்தான் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எதிர்பார்த்த மனிதர்கள், உறவுகள், நண்பர்கள், நம்மிடத்திலே நன்மை பெற்றவர்கள் போன்றவர்கள் நம்முடைய நன்மையை மறந்து அல்லது நம்முடைய சூழ்நிலையை அவர்கள் மறந்து கடந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறார். சங்கீதக்காரன் தாவீது இப்படி எழுதுகிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். மனிதர்கள் நமக்கு செய்வேன் என்று சொன்ன சில காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு மறந்து போகலாம் அல்லது முடியாமலும் போகலாம். அதை குறித்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் தேவனுடைய நினைவில் இருக்கிறீர்கள். தேவன் உங்களை நினைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற விசேஷித்த வார்த்தை. அவர் நினைவில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன் மனிதர்கள் மறந்து விட்டார்கள் என்று அங்கலாய்க்கிறீர்கள்? அதை மறந்துவிட்டு தேவன் என்மேல் நினைவாயிருக்கிறார், அவர் என்னை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இங்கே யோசேப்பு அவன் செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலையில் இருக்கிறான். சிறைச்சாலையிலே பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்திற்கு அவன் விளக்கம் கொடுத்தபோது அது அப்படியே அவனுக்கு நடக்கிறது. அந்த வேளையிலே இந்த பானபாத்திரக்காரன் தனக்கு ஏதாவது ஒரு விதத்திலே பிரயோஜனமாய் உதவி செய்வான் என்கிற நம்பிக்கையோடு யோசேப்பு அவனிடத்தில் தன்னை விடுதலையாக்கும்படி வேண்டிக் கொண்டானாம். ஆனால் அந்த பானபாத்திரக்காரன் யோசேப்பை நினையாமல் மறந்து விட்டான் என்று கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. பிரியமானவர்களே, அவன் மறந்தது நல்லது. ஏனென்றால் அன்று அந்த பானபாத்திரக்காரன் யோசேப்பை நினைவு கூர்ந்து அவனுக்காக ராஜாவினிடத்திலே பரிந்து பேசியிருந்தால் ஒருவேளை யோசேப்புக்கு விடுதலை கிடைத்திருக்கும். ஆனால் தேவன் யோசேப்பின் மேல் நினைவு வைத்து ஏற்ற வேளையிலே அவனை வெளியே கொண்டு வந்தபோது அவனுக்கு விடுதலை மாத்திரமல்ல, விலையேற பெற்ற உயர்வும் அவனுக்கு கிடைத்தது. இப்படித்தான் பிரியமானவர்களே, பல நேரங்களில் தேவன் நம்மை நினைவு கூர்ந்து ஏற்ற வேளையிலே நமக்கு சகலத்தையும் நன்மையாய் மாற்றி மிகப்பெரிய மேன்மையை கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். சில வேளைகளில் மனிதர்கள் மறந்து போவதற்கு கூட ஆண்டவரே அனுமதிக்கிறார். ஏனென்றால் அவர்கள் நினைவு கூர்ந்து உங்களுக்கு ஏதாகிலும் செய்யுமானால் அது சிறியதாக இருக்கும். தேவன் உங்களை நினைவு கூர்ந்து செய்ய போகிற காரியம் அது விலையேற பெற்றதாக இருக்கும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். உங்களை யார் கைவிட்டாலும் அவர் கைவிட மாட்டார். யார் மறந்தாலும் அவர் மறக்க மாட்டார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். யார் மறந்தாலும் மறவாதவர் உங்களுக்கு எப்போதும் இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எப்பொழுதும் எங்கள் பேரில் நினைவாயிருந்து உம்முடைய தீர்மானத்தின்படி எங்களை உயர்த்துகிற தேவன் எங்களுக்கு இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தேவன் இந்த காலை வேளையில் எங்களுக்கு கட்டளையிட்டபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மனிதர்கள் மறந்தாலும் தேவன் உங்களை மறப்பதில்லை. ஆமேன்.